தொப்பையை குறைக்க உதவும் புரதம் நிறைந்த ஹெல்தியான காலை உணவு. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் கொழுப்பு அதிகரித்துவிடுமோ என்று கவலைப்படுகிறீர்களா? உடற்பயிற்சி செய்யாமல் இந்த 5 எளிய காலை உணவுகளுடன் கொழுப்பை எரிக்கவும். ஓட்ஸ் நார்ச்சத்து நிறைந்த உணவு. இதை தொடர்ந்து உட்கொள்வது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து உடல் கொழுப்பை குறைக்கிறது. கேரட் மற்றும் பீன்ஸுடன் சிறிது எண்ணெய் சேர்த்து உப்புமாவை செய்தால் சுவையாக இருக்கும். சோளத்தை ரவை போல அரைத்து கஞ்சி அல்லது கூழாக குடிக்கலாம். இதன் கிளைசமிக் இண்டெக்ஸ் மிகவும் குறைவு. காலையில் இதை குடித்தால் வயிறு நிறைவாக பசியை கட்டுப்படுத்துகிறது. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதோடு கொழுப்பையும் எரிக்கிறது. காலையில் பச்சை உயிர் தோசைகளை சாப்பிடுவதால் அதிக புரதம் கிடைக்கிறது. இது நிறைவாக உணர வைக்கும், பசியை கட்டுப்படுத்துகிறது. இதில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது கொழுப்பை எரிக்க உதவுகிறது. காலையில் ஓட்ஸ், வாழைப்பழம் மற்றும் தேன் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து சாப்பிடுவது நாள் முழுவதும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். இது உடலுக்கு ஆக்சிஜனேற்றுகள், நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியத்தை வழங்குகிறது. வேக வைத்த முட்டைகளில் புரதம் நிறைந்துள்ளது. காலையில் 2 முட்டைகள் சாப்பிடுவது பசியை குறைக்கும். அவற்றில் கார்போஹைட்ரேட்டுகள் குறைவாக இருப்பதால் அவை இரத்த சர்க்கரை அளவையும் அதிகரிக்காது. மேலே உள்ள தகவல்கள் உங்கள் தகவலுக்காக மட்டுமே. அப்படி இல்லை. உங்கள் வாழ்க்கை முறையில் ஏதேனும் மாற்றங்களை செய்வதற்கு முன் மருத்துவரை அணுகுவது கட்டாயமாகும்.